இதுதான் வெலை மீன், நல்லா பார்த்துக்கிறீங்க.
சொல்ல ஒரு சிலருக்கு சிரிப்பா தான் இருக்கு.
என்ன ஒரு சூட்.
அது சிவப்பு மீன் கிடையாது.
வாழை பிடிக்கிற வயிற்றுல கை வீடு. அட்டி வேறு பத்தெட்டு போல. வாய்க்கில் என்ன வச்சிருக்கி கொட்டலாம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நீங்களும் நானும் ஆழ்கடலில் போய் மீன் பிடிக்க போகிறோம். என்னென்ன மீன்கள் பிடிச்சோங்கிறத தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள். இன்றைக்கி நாம் கடலுக்கு 4000 தூண்டில் கிட்டத்தட்ட கொண்டு போயிருந்தோம். இதில் நாம் சால மீனை தான் பயன்படுத்த போகிறோம். இதை குத்தி முடித்ததுக்கு பிறகு காலையில் நம்ம 4000 தூண்டியை போட்டுட்டு அப்புறம் எப்படி போட்டு போனோமோ அப்படியே எடுத்துகிட்டு வர போகிறோம். இதில் ஒரு ஒரு மீன்களாக வர போகுது. ஸோ இதில் நமக்கு பாறை மீன், அப்புறம் சகப்பு மீன் அப்படின்னு ஏகப்பட்ட மீன்கள் வந்தது. இந்த வீடியோ ஃபுல்லாகவே மீன்கள் தான் வரப்போகுது. இப்போ வாங்க வீடியோவில் போகலாம்.
அஞ்சு. ரெண்டு அஞ்சு.
இது கத்தி போயிட்டா?
இல்லை, இல்லை. உங்களுக்கு தெரியும்.
மூச்சா வந்ததுங்களே, மூச்சா.
வா.
வாய்க்கில் என்ன வச்சிருக்கி கொட்டலாம்.
ரஜினி முருகன் படத்துல எந்திப்பான். கெட்ட அவரியா பத்தி.
பயம் போயிடுச்சு.
ரெண்டு நாளா சாப்பிடலையே மவனே.
இங்கே கொண்டா.
அழகே, வீட்டுல போய் சாப்பிட்டு வரணும். சொல்ல ஒரு சிலருக்கு சிரிப்பா தான் இருக்கு. அப்படி கொண்டு போய் காட்டுக்கு போய்.
பாதிக்கு மேலே வீடு கட்டி வச்சிருக்கு.
தக்காணி புடியிலே. என்ன ஒரு சூட்.
சரிங்களா?
ஜி, கையில் வச்சு பிடிங்க பார்ப்போம். நீ மீனை காட்டினா தூக்கம் வராது. ஒழுங்கா அப்படி.
பாயம்.
கிட்டார் மாதிரி புள்ள வச்சு.
கிட்டார் மாதிரியா?
அட்டி ஒரு பத்தெட்டு போல. தூக்கு, தூக்கு.
மீன்.
ஏடு, ஏடு.
இல்லை, இதான் மனசாரு.
அதுவும் தம்பா மாதிரிலேயே. சண்டு.
எது தம்பம்?
சிரியோ.
பெண்.
தரிசு, இப்பவும் சொல்றேன், அண்ணன்ட்ட நீ வீட்டுக்கு வந்து ஃபோன் பண்ணி கேளு. நான் இப்படி ஆள சொல்றேன், அப்புறம் உனக்கு புரியுதான்னு பார்ப்போம், போ.
இல்லை, என்ன?
அது மாதிரி ஆம், ஏன்னு சொல்லி உன் வாயிலிருந்து நீ சொல்லு.
ஆறு.
ஒரு எட்டு பிடிச்சானமே.
கட்டவுல.
கோழி கொடுப்பான், தோலை
ஏத்து. ஏ, நினச்சேன்.
எனக்கு தெரியும்ல.
குமாரே, என் கூட வரணும்னு சொல்லு.
வா, எப்படி மெத்தடுன்னு.
அப்ப நான் உனக்கு கேட்டதுக்கு இல்ல.
கண்ணு தெரியாது.
பேசுறேன். ஒரு சிவப்பு மீன் கேட்டனால வருதப்பா, போ, நல்லா இருந்து போ.
ரெண்டு வருது.
நம்பலையா நீ சிவப்பு மீன்னா?
ரெண்டு வருதுல.
இல்ல, அது சிவப்பு மீன் கிடையாது.
வாழை பிடிக்கிற வயிற்றுல கை வையில. தூக்கி உள்ள வைமோ இல்லை. அண்ணா கிளீட்டு தூக்கி காட்டுமா.
தெரியுதா?
சரியா?
கோவப்படுறேன்.
அவன் பங்கு வேண்டாம்னு சொல்லிட்டா அப்ப நீனும் பங்கு வேண்டாம்னு சொல்லி அதிலே விளையாட போ, வீடியோக்குள்ளே போ. சேர்ந்து ஒரு சத்தம் யாரு பூரா பாத்தி வரேன்னு செட்டுன்னு சொல்லி வந்துட்டு அவன்
இருக்கு, சரி, சரி, போடு. சி.
வெட்டிட்டியா? எல்லாத்தையும் கசங்களுக்கு
அவன் வைக்க மாட்டான். கைத்தை குறைச்சிட்டு கயிறு போட்டு வாம்பாரு. இல்லை இல்லை மச்சான், இல்ல ஐயா ஏட்டம்மா பூவாடியா
எங்கே இருந்தா நல்லா இருக்கும்.
இதோட இந்த கயிறு கதை முடியும். இல்லை மேலே போய்
எப்படி?
ஏழே
நேரத்தோட கொண்டாடு. இல்லை உள்ள வாங்கி போடு.
மொத்தமா உள்ள வாங்கி விடு.
நீ அதை பிடிச்சிக்கோ, நீ கீழ் கையை பிடிச்சிக்கோ, இதை வாங்கி போடு. இழுங்கடா வேகமாக இழுங்கடா. இழுத்தா தான் நீங்க நல்லா வாங்க.
பாப்பா போயெல்லாம் இதுல வேணா இருக்கு, அங்கே வரைக்கும் போட்டேன்.
அது எல்லாம் என்ன இருக்கு?
போட்டு வா மச்சான், நீ போட்டு வா மச்சான். நான் யாரு மச்சான், நீ போட்டு வா. சத்தியும் சரியில்லை.
கிளப்பு.
அவன் நான் கஷ்டப்பட்டதை வீடியோ எடுத்தேன். அவனே என்ன சொல்லு.
என்ன
இதான் உரவி கக்கிரிக்குன்னு சொல்லல.
இறங்கணும்.
உலக சங்கத்துக்கு வெட்டி போறாங்க.
பழைய ஏறி வாங்கி வச்சிட்டீங்களா உள்ள?
என்னடா என்னைய முந்தியா நீங்க கையில் அடிப்பீங்க? ஏல வந்த ஏற அவ்வளவு வை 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 வை.
அவனுக்கு ரெண்டு அப்புறம் வந்து கையில் அடிச்சிட்டாங்க.
செல்ல கொண்டாடி வந்தாம்ல.
பூ சொன்னார்.
தனியாசி லாபம்.
ஏன்
ஏழு உங்க அம்மா
ஆ
முரியக்கா வந்தாங்க, முரியக்கா வந்தாங்க, அப்புறம்
யாரு? நானும் அவன மாதிரி ஒரு ஜாலியான ஆள் தானே. எல்லாரும் வாங்கப்பா.
கடலகுமார்
இந்த மீன்லாம் ஒரு மீனை காட்டுறேன். இதுதான் விலை மீன், நல்லா பாத்துக்கிறீங்க.
உண்மையாச்சுவா. வீடியோ ஓடி
இலாவன் முரடன்
சாயந்தரம் வரான்.
தீவிர சரி
ஏத்தும் பாரு
மச்சான் யாருங்களா?
ஏழு இல்லை இவனை எடுத்து போடுவோம்ல மாப்பிள்ள.
கறிக்கு சூப்பராக இருக்கும்.
கறிக்கு மாப்பிள்ள
எல்லாரி
உண்மை எது
மாப்பிள்ள போட மாப்பிள்ள போட நின்று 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 வர பாட்டு நல்லா
எது முள்ளா இருக்கும்ல.
வேட விட சீலி வந்து ஆசைட்ட கெட்ட பேர் வரக்கூடாதுன்னு சொல்லி சீலி வாங்கி கையில கொடுத்தேன்.
சீலி கூட சேர்ந்தா குடுக்கல குடுக்கல.
தாலியை விற்று கொடுத்தானோ,
ஒரு பொருள்
தாலியை விற்று கொடுத்தானோ 1 லட்ச ரூபா.
இல்லை என்னது
ஏன் அப்படி தூக்கி காட்டல குமார் வெட்டார்.
மக்களே, இதான் எங்களுக்கு வந்த மீன் பாருங்க. கூட ஒரு 4 லைக்கை போடுங்க, அப்படியே காலில் இறக்குங்க.
நீங்களும் நானும் பிடிச்சிட்டு வந்த மீனை விற்க வேண்டாமா? ஸோ இவ்வளோ மீன்கள் நம்ம வந்து பிடிச்சோம் இன்றைக்கி. கடல் ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிற உங்களோட நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோ எப்படி இருந்துன்னு கமெண்டில் வந்துட்டு சொல்லுங்கள், நானுமே தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் வந்துட்டு உங்கள் எல்லாத்தையுமே சந்திக்கிறேன். இப்போ நானும் போயிட்டு வரேன்.
அத சாக்குல போட்டு
சாக்கில் கொண்டு போட்டு ட்ரே கொண்டு வச்சுருவேன்.
ஏழை விட்டு கொண்டு வரோம்னா ட்ரேல எப்படி பிடிக்க முடியும்? மேல வச்சா வட்டம் மேடி சாக்குல வச்சு கொண்டு போங்க.
இல்லை, நீங்கள் நான் சொல்கிறீங்க.